Hi friends, welcome back English twenty four seven. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது subject verb agreement. Subject verb agreement அப்படின்னா என்ன அப்படின்னா, சிம்பிளா சொல்றேன். ஃபர்ஸ்ட் subject verb agreement அப்படின்னா ஒரு சென்டென்ஸ்ல, அதாவது ஒரு வாக்கியத்துல, எந்த ஒரு சென்டென்ஸா இருந்தாலும் சரி, ஒரு சென்டென்ஸ்ல சப்ஜெக்ட் சிங்குலரா இருந்தா வெர்பும் சிங்குலரா தான் இருக்கணும். சப்ஜெக்ட் ப்ளூரலா இருந்தா வெர்பும் ப்ளூரலா இருக்கணும். இதுதான் என்னது அப்படின்னா subject verb agreement. சப்ஜெக்ட் ப்ளூரல்னா வெர்பு ப்ளூரல், சப்ஜெக்ட் சிங்குலர்னா வெர்பு சிங்குலர். இதுல நிறைய எக்ஸெப்ஷன்ஸ் உண்டு. அது போக எய்தர், நெய்தர், நார் இந்த மாதிரி வந்தா, ஈச், எவ்ரி ஒன் இப்படிலாம் வந்தா என்ன பண்ணணும், அண்ட் then collective nouns, நவுன்ல pronoun இந்த மாதிரி எல்லாம் வந்தா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சோ சப்ஜெக்ட் வெர்ப் அக்ரிமெண்ட்னா என்னன்னு பார்த்தாச்சு. இதுல ஃபர்ஸ்ட் ரூல் பாருங்க, சிங்குலர் சப்ஜெக்ட் சிங்குலர் வெர்ப். நம்ம ஃபர்ஸ்டே பார்த்துட்டோம் அப்படிதானே? சிங்குலர் சப்ஜெக்ட் வந்தது ஒரு சென்டென்ஸ்ல அப்படின்னா அதோட வெர்பு சிங்குலர் வெர்பா தான் இருக்கணும். அதே சமயத்துல அந்த வெர்பு கூட எஸ் அல்லது இஎஸ் சேர்க்கணும். சரியா? இத நீங்க இதுல ரூல்ஸ் மாதிரி மனப்பாடமா வச்சுக்கிட்டாலும் சரிதான். அப்படி இல்ல அப்படின்னா பிரசன்ட் டென்ஸ்ல நம்மளுக்கு உண்டு, he she it வந்தா வெர்பு கூட எஸ் அல்லது இஎஸ் சேர்க்கணும், base form of the verb கூட அப்படிங்கறது நம்மளோட ரூல். அதனால வந்திருக்குது. சரியா? நீங்க ரெண்டுல உங்களுக்கு எது தெரியுமோ நீங்க அதை அப்படி கண்டினியூ பண்ண ஆரம்பிங்க. Examples, he plays cricket and then she likes coffee. Okay, இந்த எஸ் எதுக்கு வந்திருக்குன்னா he she singular தான். இந்த எஸ் வெர்பு பிளஸ் எஸ் அல்லது இஎஸ் போடணுங்கிறது நம்மளுக்கு இந்த ரூல்ல உள்ளது, அதனால போட்டுக்கிட்டோம். சரியா? அல்லது பிரசன்ட் டென்ஸ், அதனால he she it வந்தா base form of the verb கூட எஸ் அல்லது இஎஸ் சேர்க்கணுங்கிற ரூல்ஸ் படி சேர்த்துக்கிட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் ரூல் பாருங்க, ப்ளூரல் சப்ஜெக்ட் வந்தா ப்ளூரல் வெர்பு. சரியா? ஒரு வெர்ப் ஒரு சென்டென்ஸ்ல ப்ளூரல் சப்ஜெக்ட் இருந்தது அப்படின்னா plural verb, that is base form of the verb. Okay, examples பாருங்க, they play cricket, we like coffee. இதுவும் அதே மாதிரிதான். I we you they வந்தா, அதாவது பிரசன்ட் டென்ஸ்ல I we you they வந்தா அப்படியே சப்ஜெக்ட் கூட base form of the verb அப்படியே போடணும்னு அர்த்தம். நீங்க அப்படி வச்சுக்கிட்டாலும் சரிதான், இல்ல ப்ளூரல் சப்ஜெக்ட் வந்தாலே base form of the verb தான் போடணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் ஓகே தான். Okay, whatever it may be, plural subject இருந்தா வெர்பு கூட பேஸ் ஃபார்ம் மட்டும் எழுதணும். Okay, next rule, two or more singular subjects.
Plus and, அதாவது ஒரு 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 சென்டென்ஸ்ல ஒன்னு அல்லது ரெண்டு சப்ஜெக்ட் வரும். அப்படி வந்து அண்ட் அப்படிங்கிற இந்த வேர்டும் வந்திருந்தது அப்படின்னு சொன்னா அதுக்கு எந்த வெர்பு தான் போடணும் அப்படின்னா ப்ளூரல் வெர்பு தான் போடணும். சரியா? எக்ஸாம்பிள் பாருங்க, Ram and Sita are friends. Okay, இப்ப ராம்ங்கிறது இதுல ஒரு சப்ஜெக்ட், சீதாங்கிறது ஒரு சப்ஜெக்ட், ரெண்டு சப்ஜெக்ட் வந்துருச்சு இல்லையா? சோ நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா plural form of the verb are use பண்றோம். Okay, the teacher and the principal are discussing the issue. Okay, so இதுல ரெண்டு சப்ஜெக்ட் இருக்கு, டீச்சர் ஒரு சப்ஜெக்ட், பிரின்சிபல் ஒரு சப்ஜெக்ட். இந்த இடத்துல நீங்க கவனமா பாத்துக்கங்க, இதுல ஒரு எக்ஸெப்ஷன் இருக்கும், இப்ப சொல்லி தரேன். So the teacher and the principal ரெண்டு பேர் வந்திருக்காங்க. சோ அது என்னதாயிட்டு ரெண்டு அல்லது சில இடத்துல மூணு சப்ஜெக்ட் கூட வரும். ஓகே, அதான் two or more singular subjects நம்ம கொடுத்திருக்கோம். சில இடத்துல மூணு சப்ஜெக்ட் கூட வர வாய்ப்பு இருக்கு. எத்தனை சப்ஜெக்ட்னாலும் சரி, ரெண்டுக்கு மேல சப்ஜெக்ட் வந்து பிளஸ் அண்டுங்கிற ஒரு வேர்டு வந்துருச்சு அப்படின்னா அங்க ப்ளூரல் வெர்பு போட்டுற வேண்டியதான். Honesty and hard work lead to success. Okay, இதே இது இதுல ப்ளூரலா இருந்து சிங்குலரா இருந்தா லீட்ஸ்ன்னு வந்திருக்கணும். இது ப்ளூரலா இருக்கிறதுனால லீட் யூஸ் பண்ணிருக்கோம். ஓகே, ஏன் அப்படின்னா இது பிரசன்ட் டென்ஸ், அந்த ரூல் படி வந்துட்டு இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, the dog and the cat are sleeping on the sofa. Dog ஒரு சப்ஜெக்ட், கேட் ஒரு சப்ஜெக்ட். சோ நம்மளுக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னா ஆர் அப்படிங்கிற plural form of the verb வந்திருக்குது. இதுல எக்ஸெப்ஷன் பாருங்க, நோட் பண்ணிக்கோங்க கண்டிப்பா. If the two nouns refer to a single person. இப்ப இந்த இடத்துல பாருங்க, ஆஹ் ரெண்டு நவுன், ராமுங்கிறது ஒரு நவுன், சீதாங்கிறது ஒரு நவுன். ஆனா இந்த ரெண்டும் வேற வேற ஆளை குறிச்சுது, அப்படிதானே? ராம் ஒருத்தன், சீதாங்கிற ஒருத்தி அப்படிங்கிற ரெண்டு நவுனை குறிச்சுது. If the noun refer to the one single person, thing, idea, a singular verb is used. Okay, இதுல ராம் ஒரு நவுன், சீதா ஒரு நவுன், ரெண்டு பேரை குறிச்சுது. இப்போ அப்படி இல்லாம ஒரே நவுனா குறிக்குதுன்னு வச்சுக்கிடுவோம். அதாவது சிங்கிள் பர்சன் அல்லது சிங்கிள் திங், சிங்கிள் ஐடியா அப்படி ஒரே இத குறிச்சுது அப்படின்னா, சொல்லுச்சு அப்படின்னா அதுக்கு என்னதான் யூஸ் பண்ணணும் அப்படின்னா சிங்கிள் வெர்பு தான் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி ப்ளூரல் வெர்ப் யூஸ் பண்ண கூடாது. இப்ப இந்த இடத்துல ராமும் சீதாவும் ரெண்டு நவுன். ஓகே, இப்ப இங்க பாருங்க, the teacher and the principal அப்படின்னு இருக்கு. ஒருவேளை டீச்சரும் பிரின்சிபலும் ஒரே ஆளுன்னு வச்சுக்கிடுவோம், சரியா? சில இடத்துல இருப்பாங்க, பிரின்சிபல் தான் என்னது எடுப்பாங்க, ஒரு சப்ஜெக்ட் எடுப்பாங்க, ஆஹ் அந்த மாதிரி, அல்லது வேற ஏதோ ஒண்ணு, அந்த கவுன்சில் லீடரா இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு இதுக்கு ஹெட்டா இருக்கலாம், whatever it maybe.
The teacher and the principal அப்படிங்கிறது இந்த இடத்துல ரெண்டு பேரை குறிச்சதுனால நம்ம ஆர் போட்டிருக்கோம். ஒருவேளை அது ஒரு சிங்கிள் பர்சனை சொல்லுச்சு அப்படின்னா அங்க என்ன வெர்பு யூஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல இஸ் தான் யூஸ் பண்ணணும். சரியா? அது கீழே கொடுத்துருக்கேன் பாருங்க. The teacher and the principal is discussing the issue. சரியா? சோ இது ஒரு exception. Butter, bread and butter is my breakfast. எதுக்கு இந்த இடத்துல இஸ் சொல்றோம்? பிரெட் அண்ட் பட்டர் அப்படிங்கிறது ஒரே வகை டிஷ்ஷுக்குள்ள வரக்கூடியது. இப்போ ரைஸ் அண்ட் சப்பாத்தி அல்லது ரைஸ் அண்ட் வேற ஏதாவது ஒண்ணு வந்திருந்தது அப்படின்னா ரெண்டு வேற வேற வகையை குறிச்சது அப்படின்னா ஆர் யூஸ் பண்ணலாம். ரைஸ் வித் கிரேவி அப்படின்னு சொல்றோம், ரைஸ் அண்ட் கிரேவி அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா அந்த இடத்துல என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னா is use பண்ணணும். இந்த மாதிரி ஒரே வகையை குறிக்கக்கூடியது அப்படின்னு சொன்னா, அதாவது ஒரு சிங்கிள தான் குறிக்குது, சிங்கிள் பர்சனோ திங்ஸோ ஐடியாவோ what ever இது அந்த சிங்கிள தான் குறிக்குதுன்னா அந்த இடத்துல is use பண்ணிக்கணும். இல்ல ரெண்டு வேற வேற அப்படிங்கிற பட்சத்துல அதை என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஆர் யூஸ் பண்ணணும். இந்த உங்களுக்கு பேராகிராஃப் வச்சு எல்லாம் கேட்பாங்க இல்லையா, அப்பெல்லாம் அதை ரீட் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துக்கு தக்கன இதை யூஸ் பண்ணணும். ஓகே, நெக்ஸ்ட் ரூல் பாருங்க. Two singular subjects plus are அல்லது நார். சரியா? ரெண்டு சிங்குலர் சப்ஜெக்ட் இருக்கணும், ரெண்டு இருக்கணும் கண்டிப்பா இருந்து நார் அல்லது ஆர், ஏன்னா அப்பதான் அதை யூஸ் பண்ண முடியும். அதனால ரெண்டு சப்ஜெக்ட் சிங்குலர் சப்ஜெக்ட் இருக்கணும். இருந்து நார் அல்லது ஆர் இருந்ததுன்னா verb follows the nearest subject. அதாவது ரெண்டாவது சப்ஜெக்ட் என்ன இருக்கோ அது ரெண்டாவது சப்ஜெக்ட் சிங்குலரா இருந்தா வெர்பும் சிங்குலரா வரும், ரெண்டாவது சப்ஜெக்ட் ப்ளூரலா இருந்தா வெர்பும் ப்ளூரலா வரும். சரியா? சோ அந்த வெர்பு எதை பொறுத்து மாறும் அப்படின்னா நியரஸ்ட் சப்ஜெக்ட். நியரஸ்ட் சப்ஜெக்ட்னா என்னது? இந்த ஆர் அல்லது நாருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சப்ஜெக்டை பொறுத்து மாறும். ஓகே, இப்ப பாருங்க எக்ஸாம்பிள் பாருங்க. Either Ravi or his friend is coming. சரியா? ஒண்ணு ரவி வருவான் அல்லது அவன் ஃப்ரெண்ட் வருவான். Neither the teacher nor the students are ready. சரியா? இப்ப பாருங்க, இந்த எய்தர் ரவி, சரியா, ஆர் his friend, இந்த his friend பக்கத்துல என்ன இருக்கு? அவனுடைய நண்பன் அப்படிங்கிறது சிங்குலர் சப்ஜெக்ட். அதனால இந்த இடத்துல நம்ம என்ன யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா is use பண்ணிக்கிட்டோம். சரியா? இதுல பாருங்க, neither the teacher, the teacher அப்படிங்கிறது singular. So neither the teacher nor the students. சரி, அப்ப நார் பக்கத்துல என்ன இருக்கு? த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கு. சோ அது ப்ளூரலா இருக்கிறதுனால இந்த இடத்துல என்ன யூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னா ஆர் யூஸ் பண்ணிருக்கோம். சரியா?
இதுல உள்ள இந்த ரூல்ஸ் எல்லாமே not only for competitive exams, நீங்க எங்க இங்கிலீஷ் படிக்கணும் அப்படின்னாலும் இது எல்லாமே நீங்க தரவா தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பா. அப்பதான் தப்பு இல்லாம பேச முடியும், எழுத முடியும். எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப யூஸா இருக்கும். கொஞ்சம் தெரிஞ்சாலும் எஃபெக்டிவா இருக்கும் அந்த English. Okay okay next rule பாருங்க. சோ இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Two singular subjects plus nor or. இதுல இந்த வெர்பு எந்த நியரஸ்ட் சப்ஜெக்ட் கிட்ட இருக்கோ அதை பொறுத்து என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா அது சிங்குலரோ ப்ளூரலோ மாறும். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. With, as well as, or, as long as. இதெல்லாம் வந்ததுன்னா என்ன செய்யணும் அப்படின்னா use the first subject verb. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் சப்ஜெக்டோட வெர்பு தான் யூஸ் பண்ணணும். அது சிங்குலரா இருக்கலாம் அல்லது ப்ளூரலா இருக்கலாம். ஓகே, என்னலாங்கிறது you should be memorised. With, as well as, or, as long as. Okay, first பாருங்க. Ravi with his friends is going to the park. With his friends தான். ஓகே, இது செகண்ட் சப்ஜெக்ட் என்னதான் இருக்கு அப்படின்னா ப்ளூரலா இருக்கு. But you should never mind. Okay, நம்மளுக்கு அது தேவையில்லை. ஏன்னா இந்த இடத்துல வித் அப்படிங்கிறது ஒண்ணு வந்துருச்சு. இது ஆக்சுவலா ஒரு பெரிய ரூல்ஸ்குள்ள நிறைய புக்ல இருக்காது. பட் நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்காக இது ரெடி பண்ணி கொடுக்கறது. இப்படி வந்தா கண்டிப்பா இப்படிதான் வருது, இதுல எக்ஸெப்ஷன் எல்லாம் கிடையாது அப்படிங்கறதுனால இதை ஒரு இதா சேர்த்து கொடுக்குறேன், படிச்சுக்கோங்க. சரியா? சோ இந்த இடத்துல வித் வந்திருக்கு. அப்ப வித் வந்துட்டாலே நம்ம என்னதான் பார்க்கணும்? ஃபர்ஸ்ட் சப்ஜெக்டை தான் பார்க்கணும். இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் என்னது? ரவி. சோ என்னது? ஆட்டோமேட்டிக்கா இஸ் வந்துரும். Ravi with his friends is going to the park. The teachers with the headmaster are planning a trip. இந்த இடத்துல பாருங்க, the teachers. சரி, அங்க என்னது? Plural subject. With வந்ததுனால நம்ம என்ன செய்யறோம்? டக்குன்னு ப்ளூரல் சப்ஜெக்ட் ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட பாக்குறோம், அது ப்ளூரல். அதனால என்ன செய்யறோம்? ஆட்டோமேட்டிக்கா ஆர் யூஸ் பண்ணிடுறோம். Okay, so the teachers with the headmaster are planning a trip. Okay, next என்ன? வித் வித்துக்கு பார்த்தாச்சு. இப்போ என்ன பார்க்கணும் அடுத்தது? As well as. Next பாருங்க, as well as. My brother as well as his friends is coming to the party. என்னோட பிரதர் அப்புறம் அவங்க கூட அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இந்த பார்ட்டிக்கு வராங்க. நம்மளுக்கு அதெல்லாம் தேவையில்லை, அப்படிதானே? ஆஸ் வெல் அஸ் வந்துருச்சு. சோ என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் என்னன்னு பாக்குறோம். My brother. My brother என்னது? Singular subject. ஆட்டோமேட்டிக்கா அப்ப வெர்பு என்னவா வரணும்? சிங்குலர் வெர்பு தான் வரணும். So we use is, I S is, அவ்வளவுதான். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. The players as well as the coach are excited for the match.
பிளேயர்ஸும் கோச்சும் எக்ஸைட்டடா இருக்காங்க அந்த மேட்சுக்காக. ஓகே, ஆஸ் வெல் அஸ் பார்த்தாச்சு கண்ணுல. அப்போ ஆஸ் வெல் அஸ் அப்படின்னா உடனே என்ன செய்யணும்? What is the first subject அப்படின்னு செக் பண்ணணும். The players. The players are plural, அப்படிதானே? அது ஒரு plural word. So automatically you write as are, A R A R E R. Okay, so verb என்ன போட்டுறணும் அப்படின்னா ஆர் போட்டுறணும். ஓகே ஓகே நெக்ஸ்ட் நம்ம லிஸ்ட்ல உள்ளது என்னது அப்படின்னா as long as. First one பாருங்க example, the manager as long as his assistants is working on the report. Okay, so as long as அப்படிங்கிற வேர்டை நம்ம பார்த்துட்டோம், அப்படிதானே? சோ ஆட்டோமேட்டிக்கா என்ன செஞ்சிடணும், ரூல்ஸ் படி ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் என்னன்னு பார்க்கணும், the manager. So என்ன போட்டுறணும், வெர்ப் என்னவா போட்டுறணும், singular verb, because it is singular subject. So we use singular verb. The manager as long as his assistant is working on the report. Next example, the workers as long as the supervisor are waiting outside. As long as. So automatically we will visit the, we will check the first subject. Which is the first subject? The workers. The workers is a plural subject, isn't it? Because it is workers. So it is plural subject. So automatically we use the plural verb are. Okay. So the workers as long as the supervisor are waiting outside. Okay, done, clear? Okay. Next rule, either or, neither nor, rather than, nor. இதெல்லாம் வந்ததுன்னா என்ன செய்யணும் அப்படின்னா use the last subject verb. எதுக்கு லாஸ்ட் சப்ஜெக்ட்னு போட்டிருக்கோம்? நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம், ஒரு சென்டென்ஸ்ல ரெண்டு அல்லது அதுக்கு மேலேயும் சப்ஜெக்ட் வரலாம், டூ ஆர் த்ரீ சப்ஜெக்ட்ஸ் கூட வரலாம், அப்படிதானே பார்த்தோம். அதனாலதான் லாஸ்ட் சப்ஜெக்ட் அப்படிங்கறத மென்ஷன் பண்ணியிருக்கேன், சரியா? So either nor, either or, neither nor, rather than, nor இதெல்லாம் வந்ததுன்னா லாஸ்டா என்ன சப்ஜெக்ட் இருக்கோ அது சிங்குலரோ ப்ளூரலோ அதை பொறுத்து வெர்பை யூஸ் பண்ணிக்கிற வேண்டியதான். When the when subjects are joined by either or, neither nor, rather than or just nor, the verb agrees with the subject that is closer to the verb, the, the last subject. Okay, இப்போ நம்ம பார்த்ததுக்கு பார்த்ததுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்கேன், அவ்வளவுதான். ஓகே, இதுல ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, either or. Okay, either Ravi or his friends are coming. So நம்ம ரூல்ஸ் படி என்ன செய்யணும், லாஸ்ட் சப்ஜெக்ட் எதுன்னு பார்க்கணும். எது? His friends. இந்த ஃப்ரெண்ட்ஸ் தான் என்னது நம்மளுக்கு லாஸ்ட் சப்ஜெக்டா இருக்கு. சோ அது என்னது? ப்ளூரல். சோ நம்ம ஆர் யூஸ் பண்ணியிருக்கோம், அவ்வளவுதான். இதை மட்டும் தான் உங்க மைண்ட்ல இருக்க வேண்டியது, என்னென்ன வந்தா என்ன போடணும். ஓகே, எக்ஸாம் ஓரியன்டா படிச்சாலும் சரிதான், வேற எதுக்காக படிச்சாலும் சரிதான். ஸ்பீக்கிங்க்கும் இது ரொம்ப முக்கியம், லெட்டர் ரிட்டன் கிராமருக்கும் இது ரொம்ப முக்கியம். சோ ரூல்ஸ் என்னங்கிறத மைண்ட்ல அப்படியே செட் பண்ணிருங்க.
அதுக்கு அடுத்தது பாருங்க, either the teachers or the principal. Okay, இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கணும்? லாஸ்ட் சப்ஜெக்ட் என்னன்னு பார்க்கணும். ஏன்னா எய்தர் ஆர் பார்த்தாச்சு. லாஸ்ட் சப்ஜெக்ட் என்ன? பிரின்சிபல். இது என்னது? Singular. So is. Okay, next one, neither nor. Neither the boy nor his parents are worried. Okay, automatically we check the last subject, which is parents. Parents. So it is plural. So we use the plural verb are. That's all. Neither the players nor the coach was present. Okay, இந்த ஏ neither either எல்லாம் பார்த்தோன்னே என்ன செஞ்சிடணும்? நம்ம நேரா லாஸ்ட் சப்ஜெக்ட்டுக்கு நம்ம கண்ணு வரணும். Coach singular. So we use was. Okay, ஏன்னா அது டென்ஸை பொறுத்த மட்டும் அது பாஸ்ட் டென்ஸா இருக்கறனால இஸ்ஸுக்கு பதிலா என்ன யூஸ் பண்ணிருக்கோம்? வாஸ் யூஸ் பண்ணிருக்கோம். Otherwise it is singular verb. Okay, next one, rather than. Example, he prefers tea rather than coffee. Makes him alert. Okay, coffee என்னது? Singular. So makes. Okay, singular வந்தா வெர்பு கூட base form of the verb கூட எஸ் சேர்க்கணுங்கிறது ரூல்ஸ் ஃபர்ஸ்டே பார்த்துட்டோம். சோ மேக்ஸ் சேர்த்திருக்கோம். இந்த இடத்துல ஒருவேளை ப்ளூரல் வந்திருந்தது அப்படின்னு சொன்னா மேக் தான் இருக்கும். Okay okay next one, nor. Not the teacher nor the students were aware of the news. Okay, students நம்ம பார்க்க வேண்டியது ஃபர்ஸ்ட் நம்ம கண்ணில் பட வேண்டியது நார் இருக்குது, அப்படிதானே? நார் இருக்குது, நம்மளுக்கான கோடு வேர்டு இருக்குது. ஸோ ஆட்டோமேட்டிக்கா லாஸ்ட் சப்ஜெக்டை செக் பண்ணிட வேண்டியதான். Students. So we use the plural verb were. Okay, not my parents nor my brother is interested in the trip. So my brother is a singular. So we use automatically we use is singular verb. Next rule, collective nouns வந்தா என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னா சிங்குலர் வெர்ப் யூஸ் பண்ணணும். ஓகே, கலெக்டிவ் நவுன்னா நம்மளுக்கு தெரியும். நவுன்னா என்னது? தனித்தனியா சொல்றது, name of the person, things, ideas, அந்த மாதிரி தனித்தனியா. அனிமல், இப்போ கவ் கோட் அப்படின்னா கவ் ஒரு நவுனு, கோட் ஒரு நவுன், அந்த மாதிரி. கலெக்டிவ் நவுன் அப்படின்னா நிறைய சேர்ந்தது. இப்போ கால்நடைகள் அப்படின்னு சொல்லுவோம், கேட்டில், அது என்னது? கவ் எல்லாம் சேர்ந்தது ஒரு கேட்டில்னு சொல்லுவோமா, அந்த மாதிரி ஒரு குரூப் ஆஃப் நவுன்ஸ் தான் என்ன நவுன் அப்படின்னா கலெக்டிவ் நவுன். தனித்தனியா இருக்கிற இண்டிவிஜுவல் நவுன்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணா that is called collective noun. That's all. Example பாருங்க, டீம். டீம்னா என்ன செய்வாங்க? கலெக்ஷன் ஆஃப் பர்சன்ஸ், அப்படிதானே? Family, collection of members.
ஜூரி. ஜூரினா என்னது? நடுவர்கள் குழுன்னு சொல்லுவோமா? இப்ப ஒரு ஒரு அவார்டு செலக்ட் பண்றோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஜூரி இருக்கும், அப்படிதானே? அந்த ஜூரிஷியல் அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடியது, சரியா? ஒரு group of important persons in that particular area. இப்போ ஒரு ஜட்ஜஸ் ஜூரி அப்படின்னா அதுல எல்லாம் லா படிச்சவங்களா இருப்பாங்க. இப்போ ஒரு சினி ஜூரி அப்படின்னா அதுல உள்ள நிறைய ஆக்டர்ஸ், டைரக்டர்ஸ் இந்த மாதிரி இருப்பாங்க. சோ அந்த மாதிரி உள்ளது. சோ இது எல்லாமே என்னதுன்னா கலெக்டிவ் நவுன். இந்த மாதிரி உள்ள கலெக்டிவ் நவுன் சிங்குலரா இருந்தா சிங்குலர் வெர்பு தான் யூஸ் பண்ணணும். ஓகே, எக்ஸாம்பிள்ஸ் பாருங்க. கலெக்டிவ் நவுன் சிங்குலரா தான் இருக்கும். Okay, the team is winning. அப்ப இந்த ஒரு டீம் தான், சரியா? இது ஒரு சிங்குலர் தான், அதாவது கலெக்ஷன்ஸ் ஆஃப் பர்சன்ஸ் தான் டீம். ஆனா கலெக்டிவ் நவுன்னு பார்த்தோம்னா இது singular. So the team is winning. The family has decided. என்னது? இப்பதான் முடிவு பண்ணிருக்காங்க. ஹேஸ் எங்க யூஸ் பண்ண? இப்பதான் ஒரு நிகழ்ச்சி நடந்தது அப்படின்னா பெர்ஃபெக்ட்ல யூஸ் பண்ணுவோம் இல்லையா? இப்பதான் ஒரு நிகழ்ச்சி நடந்தது அப்படின்னா பிரசன்ட் பெர்ஃபெக்ட்டா இருந்தா ஹேஸ் யூஸ் பண்ணுவோம். இதெல்லாம் ஜஸ்ட் நீங்க மைண்ட்ல ஒரு ரீகால் பண்றதுக்காக சொல்றேன், சரியா? சோ அந்த மாதிரி இப்பதான் அவங்க முடிவு பண்ணிருக்காங்கன்னு சொல்றதுக்கு நம்ம ஹேஸ் யூஸ் பண்ணிருக்கோம். ஓகே, இந்த மாதிரி கலெக்டிவ் நவுன் சிங்குலரா இருந்தா சிங்குலர் வெர்ப் தான் யூஸ் பண்ணணும். இப்ப இதுல ஒரே ஒரு எக்ஸெப்ஷன் பாருங்க, ஒரு டிஃபரண்ட் பாருங்க. The bunch of keys is lost. The bunch of keys அப்படிங்கிறது கலெக்டிவ் நவுன், சரியா? சோ இதுல என்ன யூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னா is use பண்ணிருக்கோம், சரியா? த பஞ்ச் பஞ்ச் அப்படின்னாவே கலெக்ஷன் ஆஃப் கீஸ் தான். ஓகே, இதே இது the keys in the bunch அப்படின்னா இது என்ன ஆயிரும் அப்படின்னா சிங் இது ஆயிரும், நவுன் ஆயிரும், சரியா? கலெக்டிவ் நவுனா இருக்காது, கலெக்டிவ் நவுன் பிரிஞ்சிரும். The keys of the பஞ்ச்னா ஒரு பஞ்ச்ல உள்ள ஒவ்வொரு கீயையும் குறிக்கும், சரியா? தனித்தனியா. சோ இப்படி வரும்போது இதுல என்ன யூஸ் பண்ணிருக்கணும் அப்படின்னா ஆர் யூஸ் பண்ணிருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனிச்சு சொல்லி கொடுக்கும் போதே நல்லா படிச்சுக்கணும், சரியா? சோ the bunch of கீஸ்னா அது கலெக்டிவ் நவுன், அதனால is use பண்ணிருக்கோம். The keys in the bunch அப்படின்னா அது நவுன். சோ என்ன யூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னா ஆர் யூஸ் பண்ணிருக்கோம். இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்பாங்க, வரும்போது நீங்க கொஞ்சம் இதை கவனிச்சு நீங்க ஆன்சர் பண்ணணும். நெக்ஸ்ட் ஒன், இப்ப பாருங்க, இன்டெஃபினைட் ப்ரனவுன்ஸ் வந்தது அப்படின்னு சொன்னா என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னா சிங்குலர் வெர்ப். ஓகே, அதுக்கு இந்த இது எல்லாத்தையும் ஒரு டைம் மெமரைஸ் பண்ணி வச்சிருங்க. Every, each, neither, none, too much, a little, many, a one of the, a pair of, a lot of. Okay, அதெல்லாம் அதில் வரும், அன்கவுண்டபிள் நவுன்ல வந்துரும். இருந்தாலும் எழுதியிருக்கேன். சம் ஒன், நோபடி, இந்த மாதிரியான கீவேர்ட்ஸ் வந்தது அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா என்னதான் யூஸ் பண்ணணும் அப்படின்னா சிங்குலர் வெர்ப் தான் யூஸ் பண்ணணும். ஓகே, எக்ஸாம்பிள்ஸ் பாருங்க.
Everyone is happy அப்படின்னா என்னது? ஒவ்வொருத்தரையும் சொல்லுது. அப்ப இந்த நவுன் எவ்ரி ஒன் அப்படிங்கிறது ஒவ்வொரு பர்சனையும் சொல்லுது, ஒவ்வொரு நவுனையும் சொல்லுது. சோ என்னது? சிங்குலர் வெர்பு தான் யூஸ் பண்ணணும். Is happy நம்ம இப்படி புரிஞ்சுக்கிட்டாலும் ஓகே. இந்த கீவேர்டெல்லாம் ஞாபகம் வச்சு இது வந்தாலே சிங்குலர் வெர்புன்னு போட்டு விட்டாலும் okay. Okay, next one, each of the boys was present. Okay, each of the boys அப்படின்னா என்னது? ஒவ்வொருத்தரும், சரியா? பிரசன்ட் ஆயிருந்தாங்க, வந்திருந்தாங்க. சோ இதுவும் என்னதுதான்? சிங்குலர் வெர்ப். ஈச் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரிதான், இல்ல நவுன்ல சிங்குலரா ஒவ்வொருத்தரையும் குறிக்கக்கூடிய நவுன் வந்திருக்குது அப்படி நீங்க வச்சுக்கிட்டாலும் okay. Whatever it is, indefinite ப்ரொனவுன்ஸ்க்கு வந்தது அப்படின்னு சொன்னா சிங்குலர் வெர்ப் தான் யூஸ் பண்ணணும். Next and last, amount, measurement, time, that is quality, cost, இந்த மாதிரி எல்லாம் சொல்லுச்சு அப்படின்னா என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னா சிங்குலர் வெர்ப் யூஸ் பண்ணணும். ஓகே, எடையா இருக்கட்டும், அளவு, காலம் ஆகியவையெல்லாம் வந்து சிங்குலர் மீனிங்ல இருந்தது அப்படின்னு சொன்னா சிங்குலர் வெர்ப் யூஸ் பண்ணணும். எக்ஸாம்பிள் பாருங்க, இது ரொம்ப அடிக்கடி கேட்பாங்க. அமௌண்ட், மெஷர்மெண்ட், டைம், அது வந்து குவாலிட்டி, காஸ்ட் அந்த மாதிரி பேசிஸ்ல வரணும். Ten kilometres is a long walk. Okay, இது ஒரு மெஷர்மெண்ட். எடைன்னு வரல பாருங்க, எடைகள், அளவுகள், காலம். ஸோ டென் கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு வந்தாலுமே இதுல என்னதான் வரணும்? சிங்குலர் வெர்ப் தான் வரணும். So ten kilometres is a long walk. Five years is a long time. சரியா? வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த ஏரியாவை நீங்க கொஞ்சம் பாத்துக்கங்க. அந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே என்னது அப்படின்னு சொன்னா இப்படிதான் வரும். டென் கிலோமீட்டர்ஸ் அப்படிதான் வரும், பத்து கிலோமீட்டர்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைப்போம். பட் அது வந்தது அப்படின்னாவே இந்த கேட்டகரியில அமௌண்ட், மெஷர்மெண்ட், டைம் இந்த கேட்டகரியில வந்தாலே எப்படிதான் வரணும்? அது சிங்குலர் வெர்பு தான் யூஸ் பண்ணணும். So very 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 important topic, subject verb agreement, not only for competitive exams, all spoken, written, anyway இங்கிலீஷ்னு எடுத்தோம்னா அதுல பேஸா மிஸ்டேக்ஸ் இல்லாம பண்றதுக்கு அண்ட் then கொஞ்சம் நல்ல டிக்னிட்டியோட எழுதுறதுக்கு எல்லாத்துக்குமே இது தேவை. You should memorised. Okay, இப்போ இதுல கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். எக்ஸசைஸ் கொஞ்சம் ஸ்பீடா இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பார்த்து விட்டுட்டீங்கன்னா ஒரு டைம் உங்களுக்கு ரிவைஸ் பண்ண மாதிரி ஆயிரும். Fill in the blanks with the correct verb form. The boy dash cricket every evening. First, the boy வந்திருக்கு, singular subject. So we use singular verb. சரியா? Plays use பண்ணணும். And then second rule, every morning, every evening, அதாவது டெய்லி நடக்கிற டெய்லி ரொட்டீன், இது பிரசன்ட் டென்ஸ்ல வரக்கூடியது. சோ எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு எது தெரியுமோ அதன்படி பார்த்துக்கோங்க. என்னதான் வரணும்? சிங்குலர் வெர்பு தான் வரணும். இந்த இடத்துல சிங்குலர் வெர்பு தான் என்னது? பிளேஸ். அதாவது he, she, இட்லாம் வந்து verb plus S or E S வரணும். அப்படி பார்க்கும்போது த பாய் பிளேஸ், இதுதான் correct answer. Okay, next one, My friends dash waiting outside. My friends என்னது? ப்ளூரல். ப்ளூரல் சப்ஜெக்ட் வந்தா என்ன வெர்பு தான் வந்து வரணும்னு ரெண்டாவது ரூல்ல பார்த்திருப்போம். ப்ளூரல் வெர்பு தான் வரணும்னு பார்த்திருப்போம். So are. Okay, next one, each student dash a separate locker. Okay, each student ஒவ்வொருத்தரும் அப்படின்னா சிங்கிள் நவுன். ஒன்னு ஈச் வந்திருக்கு, அந்த கோடு வேர்டு நீங்க ஞாபகம் வச்சாலும் ஓகே, இல்ல நவுன் படி நீங்க போனாலும் ஓகே. ஸோ ஹேஸ் யூஸ் பண்ணணும், சிங்கிள் சிங்குலர் வெர்பு யூஸ் பண்ணணும். Okay, so has. The teacher along with the students dash going to the museum. With வந்திருக்குது, சரியா? வித் கீவேர்டு என்னது? With. So we check the first subject. So answer is is. Okay, singular verb. Neither Ravi nor his friends dash present yesterday. Okay, so இது என்னது வந்திருக்கு? Neither nor. So we check the last subject. என்னது? Plural. So automatically we use were. Hmm? Every man, woman and child or two or more subjects. Okay, so அப்படி வந்தா ரெஸ்கியூடு, அப்படி வந்தா என்ன செய்யணும்? நம்ம லாஸ்டா உள்ள சப்ஜெக்டை பார்க்கணும். So child singular subject. So we will write singular verb was. Okay, the quality of the mangoes dash good is good. Okay, the quality of the mangoes.
இந்த இடத்துல சப்ஜெக்ட் என்னது? The quality. The quality அப்படிங்கிறது singular subject. So we use is.
Two and two dash four make four.
இந்த இடத்துல டூ அப்படிங்கிறது என்னது? Singular subject. So two and டூன்னு வந்ததுனால நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா மேக் போட்டிருக்கோம். இன்னொரு ரூல் படி நம்பர்ஸு அண்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில் கனெக்ட் ஆகியிருந்ததுன்னா, ரெண்டு numbers two and two, four and four அப்படி வந்திருந்தாலும் நம்ம ஆட்டோமேட்டிக்காக அதை என்ன செய்வோம் அப்படின்னா சிங்குலர் சப்ஜெக்டாக தான் நினச்சிக்கணும். சரியா? சிங்குலர் சப்ஜெக்டாக தான் அசியூம் பண்ணணும். So make.
Ten kilometers a long distance to walk. In answer is. Politics dash interesting subject. Politics, politics is an interesting subject. Next, choose the correct option. Either Ram or his brothers dash taken the book. Have taken the book. My trousers dash too tight for me. Are. Okay, ட்ரௌசர்லாம் சிங்குலர்ல தான் வரும். இந்த எல்லாமே யூஸ் சொன்னாலும் நியூஸ், ட்ரௌசர்ஸ் இது எல்லாமே சிங்குலர். இது இன்னும் டீப்பா உங்களுக்கு golden rules of English grammar வரும் இல்லையா, அதுல இருக்கும். ஓகே, நீங்க அப்ப இன்னும் கொஞ்சம் தெளிவாயிருவீங்க. இப்ப பாத்துக்கங்க. The news is shocking. None of the information is correct. Okay, ஒரு இன்ஃபர்மேஷன் கூட கரெக்ட் இல்ல. மேத்தமெட்டிக்ஸ், மேத்தமெட்டிக்ஸ் என்னது? சிங்குலர், அப்படிதானே? அது சப்ஜெக்ட் பேரே மேத்தமெட்டிக்ஸ் தான். அதாவது எஸ் சேர்ந்திருக்கனால ப்ளூரல்லாம் கிடையாது. ஸோ இன் ஃபியூச்சர்ல அதெல்லாம் உங்களுக்கு வந்துரும். Okay, you will be clear. Okay, no problem. Okay, continue. Mathematics is my favourite subject. The players runs fast. Okay, இதோட கரெக்ட் ஃபார்ம் என்ன அப்படின்னா the players run fast. ஏன்னா இது வந்து plural form. So base form of the verb தான் யூஸ் பண்ணணும். ஸோ நம்ம என்ன தான் யூஸ் பண்ணணும்? ரன் தான் யூஸ் பண்ணணும். ப்ளூரலுக்கு ப்ளூரல் ஃபார்ம்ல யூஸ் பண்ணியிருக்கோம். My family are going to the temple. My family is going to the temple. ஏன் அப்படின்னா மை ஃபேமிலிங்கிறது கலெக்டிவ் நவுன், அப்படிதானே? ஸோ கலெக்டிவ் நவுன் வந்தா என்னதான் யூஸ் பண்ணணும்? சிங்குலர் வெர்பு தான் யூஸ் பண்ணணும். Fifty rupees are enough for this meal. Fifty rupees is enough for this meal. ஆர்ன்னு போட்டிருக்கு, இது ராங். எதுக்கு இஸ் போடுறோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் ஃபிஃப்டி ருபீஸ் அப்படிங்கிறது அமௌண்ட், அதுக்கப்புறம் என்னது மெஷர்மெண்ட், இதெல்லாம் வந்தது அப்படின்னு சொன்னா சிங்குலர் சப்ஜெக்ட் தான் யூஸ் பண்ணணும். So fifty rupees is enough for this meal. இந்த மீலுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் போதும். Either the teacher or the students is responsible. Either the teacher or the students are responsible. சரியா? எய்தர் வந்து லாஸ்ட்ல உள்ள சப்ஜெக்டை பார்க்கணும். Bread and butter are my favourite breakfast. Bread and butter is my favourite breakfast. இதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்துருப்போம். இந்த ஒன்னையும் நீங்க எப்போதுமே கொஞ்சம் நல்லாவே பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the time இதுதான் correct. Ninety nine percentage is தான் வச்சு வரும். ஆனா சில இடங்கள்ல முன்னாடி சொன்ன எக்ஸ்பிளனேஷன் படி ஆறும் இருந்தது அப்படின்னு சொன்னா சில இடங்கள்ல நம்ம அதை எடுத்துக்கிடுவோம். சரியா? சோ இது போக போக உங்களுக்கு இன்னும் அங்கங்க நான் அந்த எக்ஸாம்பிள வச்சு வச்சு உங்களுக்கு கிளியர் பண்ணி விட்டுருவேன். Okay, thank you for all. We will meet on next class. Thank you.